அனைவருக்கும் வணக்கம். நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு ரெண்டு ஏக்கருங்க காலி நிலங்க, செம்மண் பூமி நிலம். பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸு ஒரு நூற்றி ஐம்பது அடி வருங்க. கிளசருவு காடுங்க. நல்ல ஒரு செ செம்மண் பூமிங்க. எந்த மூலையும் கட்டாகாது. ஒரு செவ்வகமாக வந்துடுதுங்க. மேட்டுக்காடு தாங்க. ஏரியா தண்ணி ஏரியா தான். பாருக்குது இந்த புளி வரைக்கும் லோட்டு விட்ட காடு வரைக்கும் தாங்க. அதுக்கு அந்த பக்கம் இல்லை. சரியாக ரெண்டு ஏக்கருங்க. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சுல்கானி சோளக்கிறது, மாட்டு தீவனம், நிலக்கடலை எல்லாம் பயிர் பண்ணிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து சக்கரை பூசணிக்காய், அதாவது பூசணிக்காய் பயிர் பண்ணிக்கிறாங்க. மற்றபடிக்கு எல்லாமே தோட்ட பக்கத்துலேங்க, தண்ணி ஏரியா தான். மண்ணை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நல்லா செம்மண் நாட்டு சக்கரை மாதிரியே இருக்குது. இந்த வயலும் சேர்ந்து தாங்க. இந்த ஓட்டி விட்டுக்கிறது முழுசுமே இந்த வரப்புறது ஒரே நேருங்க. கிளசருவு காடு. இந்த வரப்பு ஒரே நேருங்க. ரோட்டிலேருந்து தார் ரோட்டிலேருந்து இந்த வரப்பு ஒரே நேராக வந்துடுது. இதில் நீர்நிலைக்கு எதுவும் இல்லை, போர் சர்வீஸ் எதுவும் இல்லைங்க. நாம் தான் வாங்குறவங்க தான் பண்ணிக்கணும். சக்கரை பூசணிக்காய் இல்லை அறுவடை முடிஞ்சிச்சு. இந்த வரப்புலேருந்து ஒரே நேருங்க.
இதில் ஈசானி இழுத்த மாதிரி ஈசானி இழுத்த மாதிரி இந்த வரப்பு வரைக்கும் வந்துடுதுங்க. ஒரே செவ்வகமாக வந்துடுது. எந்த மூலையுமே கட்டாகாது, நாலு மூலையுமே இருக்குது. இதில் அக்னி மூலையில் கிணறு வருதுங்க. ரோடு பேஸில் அக்னி மூலை, குபேர் மூலையும் அக்னி மூலையிலையும் ரோடு பேஸு. அதில் வந்து அக்னி மூலையில் கிணறு வந்துடுது. அது சர்வீஸும் இல்லை, அதில் எதுவும் இல்லை, நாம் தான் பண்ணிக்கணும். இதில் வந்து காட்டுக்கு கிழக்கு சைடில் ஒரு வண்டித்தடம் ஒன்று போகுது. ஆனால் அந்த வண்டித்தடம் இந்த காட்டுக்கு பாத்தியம் இல்லை. நம்மளுக்கு மேற்கு திசையில் தார் ரோடு பேஸு நூற்றி ஐம்பது அடி குறையில்லாமல் வந்துடுங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரு. இந்த காடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம், நம்பியூருக்கு புளியம்பட்டிக்கு சென்டரில். நம்பியூர்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்ரு, புளியம்பட்டியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு அந்த டிஸ்டன்ஸில் இது அமைஞ்சிருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் விலை அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நிலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லை, ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற ஒவ்வொரு கார்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக மெசேஜ் வரும். நீங்கள் உங்களுக்கு தேவையான கார்டுகள் தேர்ந்தெடுத்துக்கலாம். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா யோசிக்கவே வேண்டாங்க, உடனடியாக கால் பண்ணுங்கள். ஒரு நல்ல நிலங்கள்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு நிற்கிறதில்ல, உடனே சேல் ஆகிடுது. அதனால் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்கள். பார்ட்டிகிட்டே நேரடியாக உட்காந்து ரேட்டை பேசி முடிச்சுக்கலாங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல. ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.